இஸ்லாமியரா மாறிட்டதுக்கு அப்புறம் உங்க பெரியப்பா சந்திச்சிங்களா பழக்கருப்பையாவை?
வீட்டுக்குள்ளாரே வரக்கூடாதுன்னு சொல்றப்ப அதையே அவங்களால ஏத்துக்க முடியல.
இல்ல, அதுக்கு அவர் தான் காரணம் எப்படி சொல்லுவீங்க? இல்ல, அவர் பார்ப்பன எதிர்ப்பு அரசியல் பேசுறாரு, சமத்துவ அரசியல் பேசுறாரு.
எல்லாம் பொது வெளியில தான் அதெல்லாம். பெரிய பட்சி என்னென்ன பேசுறாங்களோ இது எல்லாம் நான் 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் யோசிச்சது. குடும்பத்துக்குள்ள நான் ஒருத்தன் இப்படி இருக்கேன்றதே உங்களுக்கு இன்னைக்கு தானே தெரியும். நீங்க உங்களுக்கு எத்தனை வருஷம் பழக்கம், நீங்க இஸ்லாத்தை பத்தி நீங்களே பேட்டி எடுத்துருக்கீங்களே, எத்தனையோ பேட்டி நீங்களே எடுத்திருக்கிறீங்களே.
ஆமா, எடுத்திருக்காரு.
அது உண்மைன்னு இருந்துச்சுன்னா பொது வெளியில ஒரு சின்ன அறிவிப்பு செய்யல, அந்த அந்த எண்ணம் தானே அவங்களை தடுக்குது. நான் சொல்ல போனா 25 வருஷம் கழிச்சு ஏறத்தாழ திருமணத்துக்கு பிறகு அந்த என்னுடைய பூர்வீக வீட்டுக்குள்ளார அண்ணன் தான் இன்னைக்கு தான் என்னை கூட்டிட்டு போயிருக்கிறாங்க வீட்டுக்குள்ளாரே.
இல்ல, வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா?
இப்போ பெரிய பட்சி தான் திரும்ப என்னை வர சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது திரும்ப நீ வந்துரு, திரும்ப நீ வந்துரு, திரும்ப நம்முடைய ஆமா அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ஓ, இஸ்லாமை விட்டு திரும்ப வந்துரு.
தம்பிதான்ற உணர்வு கூட வேணாம், ஏதோ அவனுக்கு பிடிச்ச சரி வரப்போக இருக்கணுமே, ஆத்தா பச்சியை பார்க்கவே வரக்கூடாது அப்படின்னா வீட்டுக்குள்ளே 10 வருஷம் ஆச்சு நான் வீட்டுக்குள்ள போய் உறவுகளை நிர்பந்தப்படுத்தி தடுக்கிறதுனால எங்க அப்பச்சிக்கு சதாபிஷேகம் நடந்துச்சு. இப்போ எங்க அப்பச்சிக்கு சதாபிஷேகம் நடந்துச்சு, எனக்கு தகவலே தெரியாது.
அது திரு பழக்கருப்பையா வந்தாரா?
தொடர்ச்சியா அது நடந்துகிட்டே இருக்குல்ல, ஒரு கட்டத்துல ஆதங்கம் வந்துரும்ல.
உங்க பின்னணியில karu palaniappan இருக்காரா? பேச சொல்றாரா? South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. சமீபமாக இயக்குனர் திரு karu palaniappan அவரிடம் ஒரு நேர்காணல் எடுத்திருந்தோம். அதுல பல விஷயங்களை அவர் பேசியிருந்தார். அதாவது சாதி மறுப்பு திருமணம் செய்த காரணத்தினால் 20 வருடங்களாக தன் சொந்த குடும்பத்தினரால் ஒடுக்கப்படுவதாக அவர் பேசியிருந்தார். தன்னுடைய ஆதங்கத்தையும் வேதனையும் வெளிப்படுத்தியிருந்தார். அதுக்கு காரணம் தன் குடும்பத்தில் பெரியவராக இருக்கிற அவருடைய பெரியப்பா திரு பழக்கருப்பையா தான் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த பேட்டியில் அவர் சொன்ன ஒரு ஆச்சரியமான தகவல், அவங்க குடும்பத்துல இஸ்லாத்தை தழுவின ஒருவரும் இருக்கிறாரு, அவர் பேர் பழனியப்பன், இப்ப இஸ்லாம் மதத்துல இருக்கிறாரு, அவருக்கும் இதே நிலைதான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த பழனியப்பன் என்கிற முகமது முசாஹிர் அவர்களை இந்த நேர்காணல்ல சந்திக்கலாம். வணக்கம். சமீபமா இயக்குனர் திரு karu palaniappan அவர்களை ஒரு நேர்காணல் செய்திருந்தோம். அவர் குடும்ப விஷயங்களை பத்தி அது பேசியிருந்தாரு. இன்னைக்கு வந்து அது குடும்பத்தையும் தாண்டி ஒரு பொது விவாதமா மாறி இருக்கு. அவர் சாதி மறுப்பு திருமணம் செய்ததால் தன்னுடைய குடும்பத்தினரால், குறிப்பா அவருடைய பெரியப்பா திரு பழ கருப்பையாவால் எப்படி ஒடுக்கப்பட்டார் அப்படின்னு பேசியிருந்தாரு. அந்த நேர்காணல்ல ஒரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, அவருடைய தம்பி, அதாவது சித்தப்பா மகன், உங்களை குறித்து சொன்னாரு. என்னுடைய சித்தப்பா ஆறுமுகம் அவருடைய மகன் வந்து இஸ்லாமிய மதத்தை தழுவிட்டாரு அப்படின்னு உங்களை குறித்து சொன்னார். அது ரொம்ப ஆச்சரியமான தகவல் தான். பொதுவெளியில திரு பழக்கருப்பையா அவர்கள் இஸ்லாம் மதம் குறித்து, மார்க்கம் குறித்து பல பேச்சுகள் பேசியிருக்கிறாரு. நானும் கூட பல நேர்காணல்கள் இஸ்லாம் குறித்து எடுத்திருக்கிறேன். ஆனா குடும்பத்தில் இப்படி ஒருவர் இருக்கிறார் அப்படின்னு அவர் எங்கும் சொன்னதில்லை. நீங்க அந்த குடும்பத்திலிருந்து எப்படி இஸ்லாம் மதத்தை தழுவுனீங்க? ஏன் வந்து பொதுவெளியில உங்களை அவர் குறிப்பிட்டு பேசல?
எனக்கு நான் 1996லயே எனக்கு இந்த சிந்தனை வந்து மனசுல முதல்ல உதிச்சிச்சு. என்னுடைய நண்பர், ஒருவருடைய நண்பர் என்னை சந்திச்சு யதார்த்தமாக, முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நாங்கள் இருக்கோம், யதார்த்தமாக நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கப்ப அவர் எனக்கு ஒரு பாயிண்ட் சொன்னார். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த பாயிண்ட். அந்த பாயிண்ட்டை பேஸ் பண்ணி சில ஆய்வுகள் நான் செஞ்சேன். அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி உலகத்தில் எத்தனையோ மதங்களும் மார்க்கங்களும் இருக்குது, எல்லா மதமும் எல்லா மார்க்கமும் சொல்லக்கூடிய ஒரே பாயிண்ட் ஃபைனலாக வந்து ஒரு இறைவன், பரம்பொருள், ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர், அந்த பாயிண்ட்ல எல்லாரும் வந்து நின்றுவாங்க. ஆனால் வணக்க முறை, வணங்குதல் அப்படின்னு வர்றப்ப வணக்க முறைகள் மாறுபட்டோம். அந்த ஒரு இறைவனை வணங்கக்கூடியது அப்படிங்கிறது இருக்காது. வேற வேற தனக்கு எது பிடிச்சிருக்கோ இல்லை தனக்கு எது புரியுதோ அதை வணங்குவாங்க. ஆனால் இறைவன் ஒருவன்றதை எல்லாரும் ஏற்றுக்குருவாங்க. ஆனால் வணங்குறதுன்னு பார்த்தோம்னா அந்த ஒரு இறைவனை இல்லை, பல பல விஷயங்களை தன்னுடைய அறிவுக்கு பொருந்தக்கூடிய சில விஷயங்களை அதை மேட்ச் பண்ணி எல்லாரும் வணங்குவாங்க. இஸ்லாம் மட்டும்தான் வந்து ஒரு இறைவன்னு சொல்லுது, அந்த ஒரு இறைவனை மட்டும்தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லுதுன்னு ஒரு பாயிண்ட் எனக்கு சொன்னார். அப்போ எனக்கு இஸ்லாத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, எனக்கு அது என்னன்னே தெரியாது. நான் இந்த சமூகத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். அந்த பாயிண்ட் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு. அப்புறம் நான் அதை மேற்கொண்டு ஆய்வு செஞ்சேன், பல நாள் அதை யோசித்தேன். அதுக்கப்புறம் அதை படிக்க ஆரம்பித்தேன், இதை படிக்க ஆரம்பித்தேன், அவங்களோட போய் கலந்து பழக ஆரம்பித்தேன். இங்கே உள்ளதுங்க அம்மாட்ட கேட்பேன் நான், நம்ம அவர்கிட்ட நம்ம மதுரை ஆதீனத்தெல்லாம் போய் சந்தித்தேன். அப்போ பெரிய குடும்பம்ன்றதுனால ஈஸியாக போய் சந்திக்க முடியும். குன்றக்குடி அடியெல்லாம் சில சில விஷயங்களை பேசுவேன். அதிகமாக நான் இஸ்லாத்தை பற்றி பேச ஆரம்பிச்சோன்னா குடும்பத்தில் சில கொஞ்சம் அவங்க பயந்துட்டாங்க.
அப்போ உங்களுக்கு என்ன வயது இருக்கும்?
எனக்கு நான் அப்போ தான் பிபிஏ லாஸ்ட் இயர் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு 21 இருக்கும், 20 or 21, 21 வயசு இருக்கும் அப்போ, 21 வயசு. அதிகமாக இதை பற்றி பேச ஆரம்பிச்சோன்னா கொஞ்சம் மாறினதுன்றது அப்போ இல்லை. ஆனால் அது அதனுடைய தொடர்ச்சியாக கொஞ்சம் அச்சமும் பயமும் வந்துருச்சு. கூப்பிட்டு பெரியப்பா கூப்பிட்டு வச்சு எல்லாரும், பெரிய குடும்பம்ல எல்லாரும் கூப்பிட்டு வச்சு அவங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் இது நீ பேசக்கூடாது, இது பண்ணக்கூடாது, நீ இது. நானும் விவாதம் பண்ணுறேன் எல்லார்ட்டையுமே. எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அறிவை கொண்டு நானும் விவாதம் எல்லார்ட்டையும் பண்ணேன். பெரியப்பா ரொம்ப பல பெரிய ரொம்ப தீவிரமாக நமக்கு அதை வேணாம், அது நமக்கு அது ஒத்து வராது அப்படின்னாங்க. குடும்பத்துடைய கடுமையான நெருக்கடியில் நான் உண்மையில இது நமக்கு சரி வராது அப்படின்னு நான் அதை அப்போ ட்ராப் பண்ணிட்டேன். அப்புறம் தான் மேரேஜ் நடந்துச்சு எனக்கு. அப்போ ட்ராப் பண்ணிட்டேன் அதை நான். சரி, இது நடைமுறைக்கு நம்மளுக்கு இது சாத்தியப்படாது, நம்ம சொல்றது நமக்கு சரியாப்பட்டாலும் செயல்படுத்த முடியாது, நம்மளால சாதாரண விஷயம் இல்லை அது, அது பல நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஆளாயிரும்னு சொல்லி பயந்து நான் அதை ட்ராப் பண்ணிட்டேன். அப்புறம் உடனே மேரேஜ் பண்ணி வச்சாங்க எனக்கு, கல்யாணம் திருமணம் நடந்துச்சு. ஆனாலும் இந்த சிந்தனை மேலோங்கி இருக்கும் போது ஒரு பொய்யான வாழ்க்கையினால எவ்வளோ காலத்துக்கு நான் வாழ முடியும்? எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்குது, ஒரு பொய்யான வாழ்க்கை எவ்வளோ காலத்துக்கு தான் நான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறது? அப்புறம் 2003 தான் அதுக்கப்புறம் நான் முழுசா சரி நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை யாருடைய நெருக்கடிக்கும் பயப்படாமல் நம்ம அதை எடுத்து செயல்படுத்தணும். இப்போ நான் என் மனைவியோட, எனக்கு 99 திருமணம், நான் நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம், ரெண்டு பேரும் நிறைய பேசுவேன், நான் அவர்கிட்டையும் பேசுவேன், அவருடைய விஷயம் பேசுவேன். அவங்க நான் ரொம்ப அதுக்கப்புறமே ரொம்ப சாமி கும்பிட்றது அதெல்லாம் ரொம்ப நிறுத்திட்டேன். நான் போவேன், கூப்பிட்டா போவேன் வருவேன், இன்னைக்கு கூப்பிட்டா போவேன் வருவேன். போய் கூட தாய் தகப்பனுடைய சந்தோஷத்துக்காக பண்ணிக்கிறேன் அதை. அது மனைவியோட நிறைய டிஸ்கஷன் பண்ணுவோம். நான் 2003, அப்புறம் என் மனைவி 2005 இருக்கும். 4, 5க்கு பிறகு அவங்க அதை மாதிரி தான் ஆரம்பம் எங்களுடைய.
சரி, இப்ப இஸ்லாமியரா மாறிட்டதுக்கு அப்புறம் உங்க பெரியப்பா சந்திச்சிங்களா பழக்கருப்பையாவை?
இஸ்லாமியரா மாறு, அதாவது அந்த 2096 97கள்ல கடுமையான நெருக்கடி, பெரிய பெரிய கொடுத்தாலும் கடுமையான நெருக்கடி, குடும்பம் கொடுத்தா அவங்க தான் அதிகமாக எனக்கு, அவங்க தானே குடும்பத்துல பெரிய நபருன்றது.
இல்ல, அவர் தான் இஸ்லாம் குறித்து அதிகமா பேசுறாரு.
அது இப்ப
அல்லாஹ் படைத்த அழகிய சமூகம் அப்படின்னு புத்தகம் எழுதியிருக்காரு இல்லையா?
ஆமா இல்ல அது சொல்றேன், அது என்னன்றது அதுக்கு பின்னணியில ஒரு வரலாறு இருக்குது. அதுக்கு பிறகு ரொம்ப நான் சந்திக்கல. அதாவது 2003க்கு நான் முழுமையா மாறினதுக்கு பிறகு நான் பெரிய போய் யாரையுமே சந்திக்கல. நான் வந்து ஒதுங்கிடணுன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். சரி வேணாம், நமக்கு இது தொந்தரவு வேணாம், நம்ம ஒரு பப்ளிக் ஃபிகர்ஸ் நிறையா இருக்காங்க நம்ம ஃபேமிலியில, இதை நம்ம ப்ரோபகண்டாவும் பண்ண வேணாம், நம்ம அளவுல அந்த வாழ்க்கையை நம்ம எடுத்து வாழ்ந்துக்கிடுவோம் அப்படின்னு நான் ஒதுங்கிட்டதுனால நான் பிரச்சனைகள் எனக்கு. அதுக்கப்புறம் 2014 நினைக்கிறேன், 13 14 அப்பதான் அப்போ பெரிய எம்எல்ஏவா இருக்கிறாங்க. அப்போ துறைமுக தொகுதியில் நான் அப்போ சென்னையில இருந்தேன் நான். அப்போ பெரிய பிச்சி இந்த விஷயங்களை பேசுறாங்க. அதாவது எப்படின்னா, அவங்களுடைய நண்பர் இளையாங்குடியில அப்துல்லான்னு நினைக்கிறேன் அவங்க பேரு, அவங்க மூலமா இவங்களுக்கு இஸ்லாமிய விஷயங்கள்ல படிக்க ஆரம்பிச்சு அதில் ஒரு ஈர்ப்பு கொண்டு அதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. நான் உடனே போய் சந்திக்கிறதுக்கு பெரிய பிச்சி பார்க்க போயிட்டேன். 1-2 ப்ரோக்ராம்ல அதெல்லாம் வந்துருச்சு, வாட்ஸ்அப் அப்பயே வந்துருச்சு, வாட்ஸ்அப்ல எல்லாம் வர ஆரம்பிச்சோன்னா நான் ரொம்ப மகிழ்ச்சியோட மனைவிட்டு சொல்லிட்டு, அவ்வாறு நமக்கு எவ்வளவு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, இப்போ பெரிய பிச்சியே இதை பத்தி நம்ம உயர்வா பேசுறாங்க பாருங்க. நான் சந்திக்கிறது வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனோடனே பெரிய பிச்சி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நிறைய கலந்துக்கிடுவாங்க. அதுல இருந்து எங்கிட்டையும் இஸ்லாத்தை பத்தி நிறைய பேச ஆரம்பிச்சாங்க. ஆனால் எனக்கு அப்பாயின்மெண்ட் காலையில 6 to 8 தான் கொடுப்பாங்க, 6 to 8 தான் இருக்கணும். எம்எல்ஏ இருந்தாங்க. அப்போ நீ 9 மணிக்கு மேலே கட்சிக்காரங்கெல்லாம் வந்துருவாங்க, நீ இந்த ஆடி கீடியும் வாங்கி உட்காந்துருந்தேன்னா யார் என்னன்னு கேட்பாங்க, என்னால் பதில் சொல்ல முடியாது, அதனால நீ 6, 8, 9 மணிக்குள்ளார நீ போயிருது பழனியப்பா அப்படின்னு சொல்லி.
அது ரொம்ப ரகசியமா மறைமுகமா இருக்கும்னு நினைச்சாரா?
ஆமா, அது அது என்னைக்குமே அதை விரும்பினதில்லை. என்னைக்கு நான் பல வருஷமா நான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன், பெரிய பட்சிக்கு நமக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து இவங்க அவ்வளோ ஆத்மார்த்தமா பேசுறாங்க இஸ்லாத்தை பத்தி. அவங்களோட பேச்சை கேட்ட ஒரு பெரிய இஸ்லாமிய சமூகம் வந்து கொண்டாடக்கூடிய ஒரு பேச்சு அது. நான் சமூகம் கொண்டாடுறது ஒரு பக்கம், என்னுடைய தனிப்பட்ட விஷயத்துல நான் ரொம்ப இன்னைக்கு வரைக்கும், அதாவது நேத்து வரைக்கும் நான் காத்துக்கிட்டே இருந்தேன், ஒரு அங்கீகாரமாவது நமக்கு பெரிய பட்சி கொடுத்துருவாங்க அப்படின்னு. கடைசி வரைக்கும் அதை வந்து அவங்க
இல்ல, அது ஒரு பெரிய ஏக்கம் தான். அதாவது எங்க குடும்பத்திலேயே அது நடந்திருக்குன்னு சொல்லியிருந்தாருன்னா அது இன்னும் பெரிய ஒரு ஒரு
ரொம்ப பெரிய ஏக்கம் அது. ஒரு மேடையில அந்த அதாவது நபிகள் நாயகத்தை பத்தி ரொம்ப ஆத்மார்த்தமா ரொம்ப ஒரு உலக எல்லா மக்கள்லாம் கேட்கறவங்க எல்லாம் ஒரு ஆச்சரியப்படக்கூடிய, நம்ம கூட அப்படி சிந்திக்க முடியாது அந்த அளவுக்கு பெரிய சிந்தனைவாதி, அதுல எல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை. அவங்களுடைய எழுத்து படிப்பு மிகப்பெரிய சிந்தனைவாதி. இந்த நுப்பூர் சர்மா ஒரு விஷயத்த பேசினப்போ ஒரு சப்ஜெக்ட் நபியை பத்தி அவங்க பேசினாங்க, அது என்ன ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த கோணத்துல சிந்திச்சதே ரொம்ப ஆச்சரியம். அப்படி ஒரு கோணத்துல சிந்திச்சு அதை ரொம்ப உயர்வா பேசியிருந்தாங்க.
ஆனா எனக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு மேடையில ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு அங்கீகாரமாவது நம்ம கொடுப்பாங்க, என் குடும்பத்துல ஒருத்தன் இருக்கிறான், அதுல எனக்கு மகிழ்ச்சின்னு ஒரு வார்த்தையாவது சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். இன்னைக்கு வரைக்கும் அதை
ரொம்ப ஒரு இன்க்ளூசிவான ஃபேமிலியா இருக்கு. இப்ப அவரு வந்து வள்ளலார் வழியில நடக்கிறவரு. அவருடைய மகன் ஆறுமுக தமிழனும் வள்ளலார் வழியில இருக்காரு. குடும்பத்துல இன்னொருத்தர் karu palaniappan, அவரு பெரியாரிஸ்ட் மேடைகள்ல பேசுறாரு, பெரியாரிஸ்டாவும் இருக்கிறாரு. இப்ப நீங்க வந்து இஸ்லாமை தழுவி இருக்கிறீங்க. இப்படி ஒரு அழகான குடும்பம். ஆனா வந்து குடும்ப நிகழ்வுகள் எப்படி இருக்கும்?
அங்கதான் போறதே இல்லையே, எங்களை தான் சேர்க்கறதே இல்லையே. நான் சொல்ல போனா 25 வருஷம் கழிச்சு ஏறத்தாழ திருமணத்துக்கு பிறகு அந்த என்னுடைய பூர்வீக வீட்டுக்குள்ளார அண்ணன் தான் இன்னைக்கு தான் அண்ணன் என்னை கூட்டிட்டு போயிருக்கிறாங்க வீட்டுக்குள்ளாரே. என்னுடைய திருமணத்தை முடிச்சுட்டு 99 நவம்பர்ல எனக்கு திருமணம், 2000 ஜனவரியில தலை பொங்கல், அந்த பொங்கலுக்கு நான் வீட்டுக்குள்ள போனது. அதுக்கப்புறம் வந்து அந்த வீட்டுக்குள்ளார எங்களை அனுமதிச்சது இல்லை. நான் அதுக்கப்புறம் அந்த 2-3 வருஷம் எப்போ நான் முழுமையா இஸ்லாமா 2003 மாறினோ அதுக்கப்புறம் வந்து அனுமதிச்சதே இல்லை. ப்ரெஷர் பின்னாடி வந்து பெரிய பச்சி தான் தெளிவா சொல்லிடுவாங்க, இந்த தோற்றத்தோட இந்த ஒரு அடையாளத்தோட எங்க வீட்டுக்குள்ளார நீ நுழையக்கூடாது தம்பின்ட்டுவாங்க.
இல்ல வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா?
இந்த தோற்றத்தை
இல்ல இப்ப திரு பழ.கருப்பையா வந்து அவரு இப்ப ஜாதி மறுப்பு திருமணத்தை ஏத்துக்கல அப்படின்றது திரு கரு பழனியப்பனோட ஸ்டேட்மெண்ட்டு. அவங்க தந்தையாரையும் போகக்கூடாதுன்னு சொன்னார் திருமணத்துக்கு அப்படின்னு சொன்னார். இப்ப திரு சின்ன கருப்பையா இருக்கார் இல்லையா, அவரும் வந்து தன்னுடைய மகன் திருமணத்துக்கு போகக்கூடாதுன்னு உறவினர்கள்ட்ட பேசினாரு அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா, வீட்டுக்குள்ளாரே வரக்கூடாதுன்னு சொல்றப்ப உறவுகள் கல்யாணம் பொது நிகழ்ச்சிகள் எப்படி எங்களை அனுமதிப்பு?
அது அப்படி உங்களுக்கும் நடந்துச்சா?
வீட்டுக்குள்ள நான் போறதை யாரும் பார்க்க போறது இல்லை, அதையே அவங்களால ஏத்துக்க முடியல.
இல்ல அதுக்கு அவரு தான் காரணம் எப்படி சொல்லுவீங்க?
இல்ல அவங்க தானே ஃபிகர் வீட்டுக்குள்ளார. இப்போ எந்த அளவுக்கு பெரிய பச்சி, எங்க பெரிய பச்சி எந்த அளவுக்கு அப்படின்னா நாங்கெல்லாம் வியந்து பார்க்கக்கூடியது. அதாவது நான் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்க பெரிய பச்சி தான் உள்ளுக்குள்ளார. இப்ப அண்ணே அப்படின்னா மறுவார்த்தை எங்க பழனியப்பனோட அண்ணன் கருப்பழனியப்பன் அண்ணனுடைய அப்பச்சியோ எங்க அப்பச்சியோ யாருமே அண்ணே அப்படின்னா அண்ணேங்கிறத அதுக்கு மேல பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு வீட்டுக்கு ஒரு ஃபிகர். நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதே வந்து கலைஞர் அவர்கள் எங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. இது நம்ம இசைஞானியுடைய பட்டம் வந்து முழு திரையுலகமும் எங்கள் வீட்டுக்கு வந்துச்சு. காரைக்குடியில் வச்சு தான் அந்த பட்டம் கொடுத்தாங்க. சின்ன பிள்ளையிலேருந்து உயர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வீட்டுக்குள்ளார அவங்கள மீறி யாரும் எதுவும் அவங்க சொல்றதுதான் அங்கே. எந்த அளவுக்கு அப்படின்னா இவ்வளவு நடந்த பிறகும் இவ்வளவுக்கு பிறகும் எங்கள் சதாபிஷேகம் இப்போ நடந்துச்சு. எங்கள் பெரிய பிச்சி சின்ன கருப்பையா பெரிய பிச்சி சதாபிஷேகம் நடந்தப்போ வந்து எங்கள் பெரிய பிச்சி என்ன விரும்புனாங்க அப்படின்னா, அண்ணன் வந்தால் தான் அந்த சிறப்பாக இருக்கும், பழ.கருப்பையா பெரிய பிச்சி வந்தா தான் அந்த என்னுடைய சிதாபிஷேகம், அவங்க தான் மூத்தவங்க, எல்லாருக்கும் மூத்தவங்க, அந்த சிறப்பு என்ன இருந்தாலும் கிடைக்காதுன்னு சொல்லி நீ போய் கூப்பிட்டா தான்ப்பா அண்ணன் வருவாங்க அப்படின்னு சொல்லி கருப்பழனியப்ப அண்ணனை வந்து அனுப்பி வச்சார் வீட்டுக்கு. 20 வருஷம் கழிச்சு கருப்பழனியப்ப அண்ணன் வீட்டுக்கு போனாங்க. அப்பச்சி சொன்னாங்களேன்னு சொல்லி வீட்டுக்கு போய் எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா, உங்களுக்கு விரும்பாதவங்க அதுக்கு வரக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்கள வர தன்னையே சொன்னார், நான் வராம தடுத்துறேன், நீங்க வாங்க, அப்பச்சி அதை தான் விரும்புறாங்க.
அந்த அளவுக்கு இப்போ வீட்டுக்குள்ளார ஒரு ஃபிகர், அவங்கள மீறி யாரும் எதுவும் ரொம்ப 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 பழமையான அரசியல்வாதி. அண்ட் அவங்களுக்குன்னு ஒரு இடம் அவங்களுக்கு இருந்துச்சு. நாங்கள் ஒரு கட்டத்துல அதை இதெல்லாமே வெளிவேஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி இப்பதான் வெளியே வர்றேன்.
இல்ல, அவரு வெளியே பேசுறது ஏன் வீட்டுக்குள்ள செய்யலன்றது உங்க கேள்வியா இருக்கு.
நான் செய்யலை, மிகப்பெரிய ஆதங்கம்.
ஆனா இந்த கேள்வியை இப்ப கேட்கறாங்க. karu palaniappan ஏன் இந்த நேரத்துல நேர்காணல் கொடுக்குறாரு? ஒரு டார்கெட் பண்றாங்களா பழ.கருப்பையாவை?
இல்லை, டார்கெட் என்னன்னு டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? டார்கெட் பண்ணா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி டார்கெட் எங்க நோக்கம் இல்லை, தொடர்ச்சியா அது நடந்துகிட்டே இருக்குல்ல. ஒரு கட்டத்துல ஆதங்கம் வந்துடும்ல. ஒரு கட்டத்துல இப்ப நானும் ஆதங்கம் தான் பட்டேன். வெளி உலகத்துக்கு இஸ்லாத்தை பத்தி இவ்வளவு சிறப்பா பேசக்கூடியவங்க ஒரே ஒரு சின்ன அங்கீகாரம் கூட இத்தனை வருஷம் நமக்கு வந்து ஒரு சின்ன அங்கீகாரம் கொடுத்து வரக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. நான் பேசக்கூடிய மேடைகளுக்கு நான் கிட்ட நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்குன்னு ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய தொடர்புகளை என்கிட்ட கேட்கறவங்ககிட்ட பெரிய சில நம்பர் கொடுப்பேன், கான்டாக்ட் பண்ணி விடுவேன். அவங்களுக்கும் சில நம்பர்ஸ் கொடுப்பேன். சில தொடர்புகள்லாம் ஆரம்ப பின்னாடி அவங்க வளர்ந்துட்டாங்க, நிறைய பெரிய பழக்க வழக்கங்கள் அவங்களுக்கு ஆயிருச்சு. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் எந்த மேடையிலையும் குறிப்பிட்டு அந்த ப்ரோக்ராம் நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க, தம்பி நீ வந்துடாத அப்படின்ட்டுவாங்க. சரி, அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டோம்.
இல்ல என்ன காரணம்?
சாதி அடிப்படையில நான் என்னுடைய சமூகமும் நானும் மேலானவன்ற சிந்தனை தான், வேற ஒண்ணும் கிடையாது. வேற என்ன இருக்க போகுது அதுல? அது பின்னணியில அதை ஏற்றுக்கக்கூடிய கஷ்டமா இருக்கும்.
இல்ல இப்ப நீங்க சொல்லிக்காம கூட அந்த கூட்டத்துக்கு போலாம் இல்லையா?
தர்ம சங்கடம் தான். நான் விரும்பாத இடத்துக்கு நம்ம போய் அவங்களுக்கு எதுக்கு தர்ம சங்கடத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் ஒதுக்கி ஒரு கட்டத்துல ஆதங்கப்பட்டு தான் நான் வெளியே வந்தது. இது அண்ணன் பேசலைன்னா நம்ம அதை பேச போறது கிடையாது. அண்ணன் பேசின உடனே தான் நான் இதை
சரி, இப்ப அவரு உங்க பின்னணியில karu palaniappan இருக்காரா? பேச சொல்றாரா?
பள்ளி அண்ணன் கருப்பள்ளி அண்ணன் பேசினதுக்கு அப்புறமா எனக்கு ஒரு தகவல் வந்து நான் அண்ணன்ட்ட என்ன எது விவரம் கேட்டேன், அதை பூரா பார்த்தேன். அதுக்கு ரெண்டாவது நாள் புதன்கிழமை பேச நினைக்கிறேன் அண்ணன் உங்களோட பேசினது. அதுக்கப்புறம் வியாழக்கிழமை காலையில எனக்கு பெரியப்பச்சி ஃபோன் போட்டாங்க. ஒரு 10:30 மணி இருக்கும் காலையில, 10:30 11 மணிக்கு ஃபோனை போட்டு, இந்த தம்பி இந்த மாதிரி அண்ணன் இந்த விஷயங்கள்லாம் பொது வெளியில பேசிட்டு இருக்கிறாங்க, உன்னைய ஒத்தி பத்தி பேசியிருக்கிறாங்க, உங்ககிட்ட யாராவது ரிப்போர்ட்டர்ஸ் யாராவது தொடர்பு கொண்டா எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நான் இதெல்லாம் நான் பேச மாட்டேன்னு சொல்லி கட் பண்ணிட்டு யாரையும் நீ என்கரேஜ் பண்ணாத அப்படின்னு எனக்கு ஃபோன் போட்டு பெரியப்பச்சி சொன்ன உடனே எனக்கு அப்புறம் தான் எனக்கு இதை சொல்லணுன்ற எண்ணம் அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. அது வரைக்கும் எனக்கு அந்த எண்ணம் இல்லை, சிந்தனை இல்லை.
ஆனா உங்ககிட்ட நல்லா தான் பழகுறாரு, பேசுறாரு.
ரொம்ப அழகா பழகுவாங்க, நல்லா நல்லா பழகுவாங்க. வீட்டில் போயிருப்பேன், எல்லாம் பேசுவேன், எல்லாம் நிறைய டிஸ்கஷன் பண்ணுவோம். திரும்ப என்னை வர சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது திரும்ப நீ வந்துரு, திரும்ப நீ வந்துரு, திரும்ப நம்முடைய ஆமா அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, கடுமையான அழுத்தம்.
ஓ, இஸ்லாமை விட்டு திரும்ப வந்துரு.
எங்கள் பெரிய பிச்சி, எங்கள் வீட்டில் இன்னொரு கேரக்டர் இருக்குது. அப்படி பெரிய பிச்சியை வளத்துல வச்சு எங்கள் ஆச்சியை, எங்கள் அக்காவை இடத்துல வைக்கணும். அவங்க பேர் வெய்யம்மை. இதில் இந்தியன் எக்ஸ்பிரஸில் டெப்டி எடிட்டராக இருந்தாங்க, இப்போ இல்லை. அதுக்கு முன்னாடி டெக்கன் கிரானிக்கல் இருந்தாங்க, அதில் ஹிந்துல இருந்தாங்க. இதே சிந்தனை உள்ள ஆள் தான் வீட்டுக்குள்ளார. எந்த அளவுக்கு எனக்கு நெருக்கடி அப்படின்னா, என்னுடைய சகோதரி கொடுத்த நெருக்கடி இன்னைக்கு வரைக்கும். என்னோட எங்க மதுரையில் எங்கள் வீடு இருக்குது, நான் போய் 10 வருஷம் ஆச்சு. பழனி தம்பி வந்தான்னா நான் இருக்க மாட்டேன், நான் வெளியே போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அதை நம்மளை என்னை வரவிடாம எங்கள் அப்பச்சியும் ஆத்தாவும் என் பிள்ளைகளை, அவங்க பேரம்பேத்தி என்னுடைய பிள்ளைகளை கடைக்கு கூட்டுற சொல்லுவாங்க. எங்கள் அம்மா கடைக்கு வருவாங்க, கடைக்கு வந்து தான் பார்த்துட்டு போவாங்க அக்காவுக்கு பயந்து. அந்த அது அது இவங்க 2 பேரும் தான் எனக்கு பெரிய ஒரு நெருக்கடி. அது
கிட்டத்தட்ட குடும்பத்தை விட்டு பிரிஞ்சுதான் இருக்கிறீங்க, உங்க ஃபேமிலியோட இருக்கீங்க.
புரிஞ்சுதான் இருக்கிறேன். நம்ம விரும்புறத நம்ம விரும்புறது அதுல. இப்ப என்னுடைய மற்றவங்க யாருமே இதை வந்து இப்ப இவங்களுடைய தடை செய்யறதுனாலதான் மற்றவங்க யாரும் நமக்கு பக்கத்துல வர்றதில்லை. அண்ணன் பழனி அண்ணன் வந்து பப்ளிக் ஃபிகர், எல்லாருமே அவங்கள கூப்பிடுவாங்க எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எல்லாருமே. நம்ம பப்ளிக் ஃபிகர் இல்லை, ஆனா குடும்பத்துக்குள்ள நிகழ்வுகள்ல கூப்பிடணும்னு விரும்புவாங்க. ரெண்டு பேருடைய அழுத்தத்தின் காரணமாக யாரும் அதை பெருசா நம்மளை கூப்பிடுறது இல்லை.
ஒரு பொது விஷயமா இருந்தாலும் ஒரு குடும்பம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இப்போ உங்க பெரியப்பா, உங்க அண்ணன், தம்பி அவங்கள பத்திலாம் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அப்ப ஃபேமிலியை பத்தி பொது வெளியில பேசணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இயல்பா பாக்குறவங்களுக்கு வரும்ல.
இல்லை, அதாவது இது இந்த காரணம் என்னன்னா, சாதி அடிப்படையில் நான் உயர்ந்தவன், என்னுடைய இப்போ நான் சார்ந்த சமூகம் உயர்ந்ததுன்ற இந்த சிந்தனை தான் எங்களுக்கு தடையே.
ஏதோ ஒரு காரணத்துக்காக பேசுறாங்கப்பா அப்படின்னு.
இந்த சிந்தனை வந்து குடும்பத்துக்குள்ளார உள்ள ஒரு விஷயம் கிடையாது. இது இந்த சிந்தனை அவங்களுக்கு இருக்குல்ல, இந்த சிந்தனையினாலதான் எங்களை என்ன செய்யறாங்க, ஒதுக்குறாங்க. அதை
இல்ல, அவர் பார்ப்பன எதிர்ப்பு அரசியல் பேசுறாரு, சமத்துவ அரசியல் பேசுறாரு.
அதெல்லாம் பொது வெளியில தான் அதெல்லாம். குடும்பத்துக்குள்ள
பெரியார் ஏத்துக்கிறாருல்ல, பெரியார் அரசியல் தானே பேசுறாரு.
பெரிய அடிப்படை என்ன, பெரியார் நல்லா எல்லாம் பொது வெளியில எல்லாமே பேசட்டும். உண்மையிலேயே அந்த சிந்தனை உள்ளார்ந்து இதை பேசியிருந்தா எங்கேயாவது ஒரு மேடையிலையா, நான் தான் சொல்லேன், இப்ப நான் 25 வருஷம் ஆச்சுல, நான் இந்த இஸ்லாத்துக்கு வந்து 25 வருஷம் ஆச்சு. அவர் இதை இஸ்லாத்துடைய உயர்வை கிட்டத்தட்ட 10 வருஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 2014ல இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கேயாவது ஒரு பொது வழியில ஒரு சின்ன அறிவிப்பாவது செஞ்சிருக்கிறாங்களா? இது உண்மையிலேயே உள்ளார்ந்து இதை பேசியிருந்தாங்க, அதைத்தான் அவங்க உணர்றாங்க, அவங்க பேசுறது உண்மைதான் அப்படின்னா ஆப்வியஸா வெளிப்படையா எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது பேசியிருக்கணும்ல, அதை தகவலாவது கொடுத்துருக்கணும்ல. என்னை வரக்கூடாதுன்னு தடுக்கிறது காரணம் என்ன? அப்ப வெளியில ஒரு முகம் உள்ள ஒரு முகம்ன்றது இதுதானே வெளிப்படையான ஒரு, அதுதானே, வேற என்ன இருக்குது அதுல?
இல்ல, அதை வெளிப்படையா காமிச்சிக்காததுக்கு காரணம் ஜாதி தாங்கிறீங்க.
தன்னுடைய சமூகமும் தானும் இந்த ஜாதி அடிப்படையில நாங்க உயர்ந்தவங்க, இது நமக்கு ஒரு அவமானம் இது அப்படிங்கிற அந்த சிந்தனை தானே. இவங்க இப்படி போனதுன்றது நமக்கு ஒரு அவமானம் இது.
இல்ல, பார்ப்பன ஆதிக்கத்தை அவர் ஏத்துக்கல. அவர் வந்து வள்ளலார் வழியில் நடக்கிறாரு, கதர் சட்டை தான் உடுத்துறாரு, வடமொழி சொற்களை கூட கட்டுரைகளை பயன்படுத்த மாட்டாரு. அந்த அளவுக்கு தமிழ் பற்று உடையவர்.
இதெல்லாம் வெளியில, இது எல்லாம் வந்து பொது வெளியில தானே. உள்ளுக்குள்ளார நான் இவ்வளவு சொல்லிட்டேன், அண்ணனும் எவ்வளவு சொல்லிட்டாங்க, நாங்க தானே குடும்ப உறுப்பினர்கள்ன்றது நாங்க தானே. எங்க குடும்பத்துக்குள்ளார நாங்க ஒரு உதாரணமா இருக்குமே. இது நான் உங்களுக்கே இன்னைக்கு தானே தெரியும், குடும்பத்துக்குள்ள நான் ஒருத்தன் இப்படி இருக்கேன்றதே உங்களுக்கு இன்னைக்கு தானே தெரியும். நீங்க உங்களுக்கு எத்தனை வருஷம் பழக்கம், நீங்க இஸ்லாத்தை பத்தி நீங்களே பேட்டி எடுத்துருக்கீங்களே, எத்தனையோ பேட்டி நீங்களே எடுத்திருக்கிறீங்களே.
ஆமா, எடுத்திருக்கேன்.
அது உண்மைன்னு இருந்துச்சுன்னா பொது வெளியில ஒரு சின்ன அறிவிப்பு செய்யல, அந்த அந்த எண்ணம் தானே அவங்களை தடுக்குது. அந்த சிந்தனை எண்ணம் தானே எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்காம தடுக்குது. நான் எதிர்பார்த்தேன் அந்த அங்கீகாரத்தை.
அவர்கிட்ட ஒரு மனமாற்றம் வந்துட்டா ஃபேமிலி எல்லாம் ஒன்னாயிடும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல கண்டிப்பா அவங்க, அதாவது இவங்க தடை செய்யல, இதை வந்து அழுத்தம் கொடுக்கல அப்படி எல்லாருமே அண்ணனுக்குன்னு எங்க கூட பிறந்த எங்க ஐத்தமாருங்க, எங்க பெரிய உச்சி சித்தப்பா எல்லாருமே அண்ணன்டா அது ஒரு தனி அண்ணன் அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது விஷயமே. நான் அதுக்கு தானே ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன். பெரிய இஸ்லாத்தை பத்தி பெரிய பெரிய பேசினப்ப ரொம்ப முயற்சி பண்ணியிருக்கிறேன், ரொம்ப பெருமுயற்சி பண்ணியிருக்கிறேன்.
அதுக்கு முயற்சி பண்ணீங்களா அவர்கிட்ட?
ஆனா திரும்ப திரும்ப நீ இது நமக்கு நம்ம சமூகத்துக்கு இது சிறப்பல்ல, நமக்கு அழகல்ல, நம்ம தான் உயர்ந்தவங்க, நம்ம தான் சிறந்தவங்க, நீ இதுல இருந்து திரும்பி நீ வந்துருங்கிற விஷயத்தை தான் திரும்ப திரும்ப அழுத்தி சொல்லுவாங்களே ஒழிய இதை ஒரு நாள் இதை நம்ம சொல்றதை ஏத்துக்கிட்டு இல்லை.
அவர் கூட பழகுற இஸ்லாமியர்கள் யாருக்குமே தெரியாதா இது?
யாரோ சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு. ஆனா இதை பேச அவங்க விரும்பல அப்படின்னு அப்படியே அதுல கொஞ்சம் பேக் அடிச்சாங்க. இந்த விஷயத்தை பேசுறதுல பேக் அடிச்சாங்கன்னா அப்போ யாரும் அதை பத்தி ஆமா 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 தெரியும் தெரியும்.
சில கான்டாக்ட்ஸ் கொடுத்துருக்கேன் நானும் சொல்றீங்களா? அப்ப அரசு புரசலா தெரிஞ்சு.
அரசல் புரசரா ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா இதை பேசுறதுக்கு அவங்க விரும்ப மாட்டாங்க. ஒரு சிலர் போய் பேசியிருக்காங்க, எனக்கு தெரியும். ஒரு சில உலமாக்கள் சிலர் பேசியிருக்கிறாங்க. ஆனா இதை பேசுறது போது அவங்க டாபிக்கை சேஞ்ச் பண்ணிடுவாங்க, விரும்ப மாட்டாங்கன்னு எங்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இந்த சப்ஜெக்ட் நாங்க பேசணும் அப்படின்னா டாபிக்கை சேஞ்ச் பண்ணிடுவாங்க, அதை பேசுறத பேச்ச டைவர்ட் பண்ணிடுவாங்க அந்த பேச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, திரும்ப நம்ம ஜாதியிலேயே வந்திருப்பா அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
திரும்ப வரதா இருந்தா அங்கேயே இருந்திருப்பேன் நான். எதுக்கு நான் இங்கே வர்றேன்? எனக்கு அதை என்னுடைய கருத்து, அதாவது இதுல உயர்வு எது சிறந்தது, எது சரி, எது தவறு அப்படிங்கிறது இங்க கிடையாது. எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் போயிட்டேன், அவ்வளவுதான் என்னுடைய மன விருப்பம். நான் இது சும்மா ஓவர் நைட்ல எனக்கு பிளைண்டாலாம் நான் போகல. நீங்க எப்படி படிச்சீங்களோ அது மாதிரி நான் இவங்க பெரிய பட்சி என்னென்ன பேசுறாங்களோ இதெல்லாம் நான் 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் யோசிச்சது. அவங்க பேச பேச பல விஷயங்கள் எனக்கு வரும், இதெல்லாம் நம்ம யோசிச்சோம், இதெல்லாம் நம்ம யோசிச்சோம் அப்படின்றது எனக்கு சிந்தனையில வந்துட்டே இருக்கும். பேச்சை கேட்க கேட்க அதெல்லாம் யோசிச்சு சிந்திச்சு படிச்சு பல ஆய்வு செஞ்சுதான் நானும் மாறி இருக்கிறேன்.
அவர் பேசுறத வச்சு பார்த்தா எங்க குடும்பத்திலே ஒருத்தர் இருக்காருன்னு உங்களை கொண்டாடி இருக்கணும். அவரு
ஆமா, கொண்டாடவே வேணாங்க. ஒரு ஒரு எவ்வளவு கூட வேணாம். எங்க அப்பச்சி கிட்ட வந்து, தம்பி அது நல்ல சிறந்த மார்க்கம், அது அவன் ஒன்றும் தப்பா ஒன்றும் போகல, சிறந்த மார்க்கம், அவனை விடு. இந்த ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாலும் சந்தோஷப்பட்டிருப்பேன். எங்க அப்பச்சி கிட்ட வந்து இந்த ஒரு வார்த்தை, சிறந்த மார்க்கம், தலை சிறந்த மார்க்கம் தான், தலை சிறந்த மார்க்கம் தானே உலகம் முழுக்க பேசுறாங்க அவங்க.
பேசுறாரு.
தலை சிறந்த நபி, தலை சிறந்த மார்க்கம், உன்னதமான மார்க்கம் தானே பேசுறாங்க. அது உண்மையிலேயே உன்னதமான மார்க்கம் தான், தலை சிறந்த மார்க்கம் தான். தம்பி ஆர்வம் அவன் இருந்துட்டு போறான், நீ விடு. இந்த ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாலும் நான் சந்தோஷப்பட்டிருப்பேனே.
மாற்றம் வரணும்னா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது தொடர்ச்சியா நடக்காம இருந்தாலே சரி. வெளியே ஒரு ஒரு தோற்றமோ உள்ளுக்குள்ள வேற ஒண்ணுங்கிறது நம்மளால எத்தனை வருஷம் சகிச்சுக்கிட்டே இருக்க முடியும்?
இல்ல அவர்கிட்ட மாற்றம் வரும்னு நம்புறீங்களா?
இப்ப அவங்க மாறணும் அவங்க அப்படின்றது நம்முடைய நோக்கம் கிடையாது. நான் எங்க விருப்பத்தை எங்களை செயல்படுத்த விடணுன்றதுதான். அவங்க மாறணும், நம்ம அவங்கள நிர்பந்தப்படுத்தல. அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படி அவங்க இருக்கட்டும், நாங்க எப்படி இருக்கோமோ அப்படி எங்களை இருக்க விடுங்க, தடை செய்யாதீங்க, சுதந்திரமா விட்டுருங்க, அவ்வளவுதான்.
சுதந்திரமா விட்டுருங்க, தொல்லை பண்ணாதீங்க.
சுதந்திரமா விடுங்க. ஒண்ணு அங்கீகாரம் கொடுங்க, இல்லையா அவனுக்கு பிடிச்சதை அவன் செய்யறான்ப்பா அப்படின்னா கரெக்ட். குடும்பம் வந்து இப்போ வீட்டுக்குள்ளார ஒரு ஜென்ரேஷன் முடிஞ்சு, ரெண்டாவது ஜென்ரேஷன் முடிஞ்சு, மூணாவது ஜென்ரேஷன் முடிஞ்சு, நாலாவது ஜென்ரேஷன் வரப்போகுது. அப்போ எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் வீட்டு குடும்பத்துக்குள்ள இருக்கும். இப்போ அண்ணன் என்ன சொன்னாங்கன்னா, அண்ணன் சொன்ன கருத்துல எனக்கு அதுல 100% உடன்பாடு. வீட்டுக்குள்ள வர்றப்போ ஒரு அண்ணன் என்ன சொன்னாங்க பாருங்க, எனக்கு பிடிச்சவங்கள நான் கூப்பிடுறேன் வீட்டுக்குள்ள. குடும்பம் ரொம்ப பெருசாயிருச்சு, 100 மெம்பர்ஸ்க்கு மேல நம்ம போயிட்டோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். எனக்கு பிடிச்சவங்கள நான் கூப்பிடுறேன், நீங்களும் எனக்கு பிடிச்சவங்க, அவர் எனக்கு பிடிச்சவங்க, ரெண்டு பேரையும் நான் கூப்பிடுறேன். நீங்களும் வாங்க, அவர் வரட்டும். உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிக்காதா? நீங்க அந்த ஓரத்துல உட்காருங்க, நீங்க இந்த ஓரத்துல உட்காருங்க, ஃபங்க்ஷன் முடிச்சு எந்திரிச்சு போயிருங்க. உங்களுக்கு அவரை பிடிக்கலையா நீங்க கூப்பிடாதீங்க. ஆனா எனக்கு பிடிச்சிருக்கா நான் ரெண்டு பேரையும் கூப்பிடுறேன். அவரை கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னு சொல்லாதீங்க.
இல்ல உறவுகள் சேரணுன்றது நோக்கமா, இல்ல அந்த வீடு நோக்கமா?
இல்ல, உறவுகள் சேரணுன்றதுதான்.
சில பேர் இது சொத்து பிரச்சனைங்கன்னு கூட ரொம்ப எளிமையா கடந்து போறாங்க.
சொத்து என்ன, நாங்க எல்லாருமே தன்னிறைவு பெற்றவர்கள். யாருக்குமே சொத்து, அதாவது எல்லாம் சுய சம்பாத்தியம் நல்லா சஃபிஷியண்டா இருக்கிறோம். யாருமே அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை. நான் சொத்து 25 வருஷமா வீட்டுக்குள்ளாரே போகலையே, எங்களுக்கு என்ன சொத்து பிரச்சனை? என்ன சொத்தெல்லாம் இங்க எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்க வந்து நான் அண்ணன் சொல்றதும் அதான், நான் சொல்றதும் அதான். எங்களுக்குன்னு ஒரு பாதையை நாங்க தேர்ந்தெடுத்துக்கிட்டோம், எங்களுக்கு பிடிச்சதை நாங்க செய்யறோம். அதுக்காக எங்களுடைய உறவுகளை விட்டு எங்களை தடுக்காதீங்க. நாங்க வாழும் காலம் தொட்டு எங்க உறவுகளோட நாங்க கலந்து பல யாரையும் எங்களை பிடிச்சவங்க எங்களை கூப்பிடுறாங்க, தடை செய்யாதீங்க, அதை தடுக்காதீங்க. அதை தாய் தந்தையே இதை பார்க்க தடுக்கிறதுன்றப்போ நம்மளால அதை ஆரம்ப காலகட்டத்துல என் தாய் தந்தையர் எதிர்ப்பு இருந்துச்சு. இன்னைக்கும் அவங்களுக்கு அது மன வருத்தம், அது நியாயமான உணர்வு, அதை நம்ம மதிக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் நான் எங்க அப்பச்சி ஆத்தா என்ன சொன்னாலும் நான் இந்த சம்பந்தமா பேசினாலும் திட்டுனாலும் அவ்வளவு திட்டுவாங்க, அவ்வளவு பேசுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் போனாலும் உன்னால எனக்கு அவமானம் தாண்டா சொல்லுவாங்க. நான் பேசாம தான் கேட்டுட்டு நான் ஒன்றும் பதிலே சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க சொல்றது அவங்களுடைய சமூகத்தையும் அவங்களுடைய விஷயத்துல அவங்க சொல்றது நியாயம். நம்ம நம்ம விருப்பம் மாறி போயிட்டோம், போலியான வாழ்க்கை வாழ பிடிக்காம மாறி போயிட்டோம். ஆனாலும் அவங்க சொல்றது என்ன சொன்னாலும் நான் பேசாம கேட்டுட்டு தான் இருப்பேன். அவங்க ஒரு கட்டத்துக்கு பிறகு பேரன் பேத்தி பிள்ளைகளை பார்க்க வருமோ, என் மகன்ற உணர்வு எப்படி இல்லாம இருக்கும் என் தகப்பனுக்கு. ஆச்சி எங்க அக்கா தடுக்கிறதுனால தானே, அவன் வந்தா நான் வரமாட்டேன். உறவுகளை நிர்பந்தப்படுத்தி தடுக்கிறதுனால எங்க அப்பச்சிக்கு சதாபிஷேகம் நடந்துச்சு. இப்போ எங்க அப்பச்சிக்கு சதாபிஷேகம் நடந்துச்சு, எனக்கு தகவலே தெரியாது. அதுக்கப்புறம் நான் போன வாரம் தான், ஒரு வாரம் தான் ஆச்சு நடந்து, ஒரு வாரம் தான் ஆச்சு. இப்படி ஒன்று நடந்ததே எனக்கு தெரியாது. நான் என்ன அண்ணன்ட்ட பேசும்போது இந்த வீடியோ வெளியானோன்னா நான் அண்ணன்ட்ட பேசுறதுக்காக கேட்கறப்ப, இல்ல தம்பி நான் சதாபிஷேகத்துக்கு போறேன். யாரோட சதா? உங்க அப்பச்சி சதாபிஷேகம் என்ன? அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னா, எங்க ஐத்தம் சொல்லியிருக்கிறாங்க, என்ன பழனி தம்பியை கூப்பிடாம, என்ன மகனை கூப்பிடாம, என்ன மகனையும் பேரனையும் கூப்பிடாம என்ன சதாபிஷேகம் நடத்துறீங்க அப்படின்றது பின்னாடி அழுத்தம், ஆட்சியுடைய அழுத்தம், அக்காவுடைய அழுத்தம்.
அது திரு பழ.கருப்பையா வந்தாரா?
பழ.கருப்பையா வரல, பழ.கருப்பையா வரல. அதுதான் பழனி அண்ணன் வந்துட்டாங்களே, கருப்பழனி வந்துட்டாங்கல்ல. பழனி அண்ணன் வந்தாங்கன்னா எங்க வர நாங்க இல்ல அவரை நாங்க கூப்பிடல, கரு பழனியப்பனா நம்ம கூப்பிடல அப்படின்னு சொன்னாதான் வாக்குறுதி கொடுக்காம வர மாட்டாங்க அவங்க.
நீங்க திருமணமாகும் போது இந்துவா தான் இருந்தீங்க.
திருமணம் ஆகும்போது அதான் இந்த சிந்தனை எனக்கு இருந்துச்சு அந்த சமயத்துல. ஆனா மாறல, நான் முழுசா மாறல.
இப்போ உங்க இணையர், உங்க மனைவியும் இந்துவா தான் இருந்தாங்க.
அப்போ இந்த சொந்தத்துல தான் கல்யாணம் பண்ணது, எங்களுடைய சமூகத்துல தான் நாங்க திருமணம் செய்ய, எங்க வீட்டுல தான் திருமணம் நடந்துச்சு. அதுக்கு பிறகு நாங்க பல பேசுவோம், பல விஷயங்கள்.
இப்ப அவங்களும் இஸ்லாமியரா மாறிட்டாங்க இல்லையா? இப்ப உங்களோட சேர்ந்து அவங்களும் பல விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும் இல்லையா?
அவங்களும் மாறிட்டாங்க. கண்டிப்பா எல்லாமே எதிர்கொள்றாங்க, அவங்களும் எதிர்கொள்றாங்க, பல விஷயங்கள் எதிர்கொள்றாங்க. அது அந்த நெருக்கடிக்கு மத்தியில தான் எங்களுடைய வாழ்க்கையே, எங்களுடைய முழு வாழ்க்கையும் அந்த இதுல இப்போ ரெண்டே ஒரு கேரக்டர்ஸ் தான். பெரிய பச்சியும் எங்க அக்காவும் இதுக்கு பெரிய தடை இல்லை அப்படின்னா வேற யாருக்கு தடை சொல்ல போறது கிடையாது. வீட்டுக்குள்ளார ஒரு முக்கியமான ஒரு நபர் அவங்க, எப்பா அவனுக்கு பிடிச்சதை அவன் செய்யறான்ப்பா, செஞ்சுட்டு போறான், விடுங்கப்பா, வீட்டுக்குள்ளார வரப்போக இருக்கட்டும்ப்பா அவன் அப்படின்னு ஒரு சின்ன வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா சந்தோஷமா எல்லாரும் கூப்பிட்டுருவாங்க.
அக்காவும் தம்பிதான்ற உணர்வு கூட வேணாம், ஏதோ ஒன்று பிடிச்ச செய்யறான், வரப்போக இருக்கணுமே. ஆத்தா பச்சியை பார்க்கவே வரக்கூடாது அப்படின்னா வீட்டுக்குள்ளே 10 வருஷம் ஆச்சு நான் வீட்டுக்குள்ள போய் என் பிள்ளைகளை பார்க்கறதுக்கே பயந்து, அவளுக்கு பயந்து பயந்து என்ன செய்வாங்க, கடைக்கு வந்து தான் கூட்டு வந்து காட்ட சொல்லுவாங்க, கடைக்கு கூட்டிட்டு போவேன் என் பிள்ளைகளை.
நிறைய விஷயங்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. கூடிய விரைவில் உறவுகள்லாம் இணையறதுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னு நினைக்கிறோம். வாழ்த்துக்கள். நன்றி.